TmilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை உடனே பெறுவது எப்படி தெரியுமா? வாங்க தெரிஞ்சுப்போம். பதிவு ஆவணங்களில் ஆவண பதிவு முடிந்த ஒரு மணி நேரம் கழித்து அவற்றை உடனே வழங்கும் திட்டம் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தொடங்கப்படுவதாக பதிவுத்துறையிலிருந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதற்கு முந்தைய நடைமுறை என்ன? வழக்கமாக ஆவணப்பதிவு முடிந்த ஒரு சில தினங்களில் அது ஸ்கேன் செய்யப்பட்ட பின்னர் உரிய நபருக்கு வழங்கப்படும். இதுதான் பழைய நடைமுறை. ஆனால் பதிவு மேற்கொண்ட அதே நாளில் ஒரு மணி நேரத்திற்குள் உங்கள் ஆவணத்தை பெறக்கூடிய புதிய நடைமுறையை பதிவுத்துறை அறிமுகம் செய்ய உள்ளது. அலுவலகத்தில் பதிவு செய்யப்படும் ஆவணங்களுடன் அதன் மூல ஆவணங்கள் சரிபார்ப்பு, வாங்குபவர் விற்பவரின் அடையாள ஆவணங்கள் ஆய்வு, அவர்களை புகைப்படம் எடுத்து கைரேகை பதிவு பெற்று ஆவணம் ஸ்கேன் செய்வது, அதன் எண்ணை எழுதி சீல் வைப்பது உள்ளிட்ட பணிகளை முடிக்க குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும். அதன் பின்னர் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் உரிய நபர்களிடம் திரும்ப அளிக்கப்படும். ஆவணப்பதிவின் ஒவ்வொரு நிலையையும் SMS மூலமாக அறிதல், வில்லங்கச் சான்று, பத்திர நகல் போன்றவற்றை இணையதளம் மூலம் பெறும் வசதி, முன்பதிவு செய்து குறிப்பிட்ட நேரத்தில் வரிசைப்படி ஆவணப்பதிவு செய்வது என பல்வேறு நவீன வசதிகளை பதிவுத்துறை அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆவணங்களுக்கான பதிவு கட்டணத்தை debit card, credit card, net banking ஆகியவற்றின் மூலம் செலுத்தும் வசதியும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மேற்கண்ட பணிகளை செய்வதற்கு தக்க தொழில்நுட்ப வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் புதிய தகவல் தொகுப்பாளர்கள் மூலம் சார்பதிவாளர்களிடம் தகுந்த இடங்களில் கையொப்பம் பெற்று ஆவணங்கள் வரிசையாக ஸ்கேன் செய்யப்படும். அவ்வாறு ஸ்கேன் செய்யப்பட்ட பின்னர் அசல் ஆவணங்களை திரும்ப பெறும் அதிகாரம் பெற்ற நபரின் கைவிரல் ரேகை பெற்று உடனுக்குடன் திரும்ப அளிக்கப்படும். இந்த திட்டம் ஜனவரி மாதத்தின் பிற்பகுதியில் அமலுக்கு வர உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. பத்திரப்பதிவுத்துறையோட இந்த திட்டம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.